சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். கடந்த சில நாட்களா தமிழக ஊடகங்கள் முழுவதுமே பரபரப்பா பேசப்பட்டது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman மீது நடிகை விஜயலட்சுமி கொடுத்த புகாரை பத்தி தான். இந்த வழக்கை 3 மாதத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதன் பேர்ல விசாரணைக்கு நேர் நிக்கணும் அப்படின்னு சீமானுக்கு அழைப்பாணை கொடுத்தது காவல்துறை. ஆனா கட்சி வேலை சார்பா சுற்றுப்பயணத்துல இருப்பதால மார்ச் மாதம் 1ஆம் தேதி நேர் நிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு seeman. ஆனா அதெல்லாம் முடியாது, உடனே நாளைக்கே வரணும் அப்படின்னு காவல்துறை மீண்டும் ஒரு சம்மனை சீமானின் வீட்டு முன்னாடி ஒட்டினது. அத நாம் தமிழர் நிர்வாகிகள் கிழிக்க, அப்படி கிழிச்சவங்களை அத்துமீறி வீட்டுக்குள்ள புகுந்து அவங்கள அடிச்சு இழுத்துட்டு போனது காவல்துறை. அதை பத்தி விரிவா நேத்து ஒரு காணொலியில பார்த்தோம். இந்நிலையில இந்த வழக்குக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு நேத்து இரவே வளசரவாக்கம் காவல் நிலையத்துல நேர் நின்று தன் தரப்பு விளக்கத்தை கொடுத்துட்டு வெளியில வந்து வெடிச்சு பேசினாரு seeman. அதை நீங்களே கேளுங்க.
ஒரு அரசியல் கட்சி தலைவரை, மக்களால் நேசிக்கப்படக்கூடிய இவ்வளவு பேர் மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்கெல்லாம் இப்படி பேசலாமா, இப்படி நடத்தலாமா? அதனாலதான் நீங்க, அதனால நீங்க என்ன மதிச்சீங்க, அதனால நீங்க என்ன மதிச்சீங்க, என்ன பேசிட்டேன்னு சொல்லுங்க. நீங்க ஏதோ ஒரு பெண்ணை அப்படியே தூக்கிட்டு போய் நான் வன்புணர்வு செஞ்சு கதற கதற அப்படியே வன்புணர்வு செஞ்சு விட்ட மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நடிகை இவ்வளவு காலம் இருந்து அது வந்து ஒரு தெரு தெருவா ஒவ்வொரு தடவையும் என்னை அசிங்கப்படுத்திருக்கும் போது நீங்க எல்லாம் அதை ரசிச்சுட்டு தானே இருந்தீங்க. ஒரு தடவை கூட நீங்க கேள்வி கேட்கல, என்னதான் உங்க பிரச்சனைன்ட்டு. திருமணம் ஆயிருச்சு, குழந்தைகள் ஆயிருச்சு, இவ்வளவு பெரிய மக்கள் முன்னாடி தினம் பேசிட்டு ஒரு மகனை ஒவ்வொரு மக்களுக்கு பிரச்சனைகளும் போய் நிக்கிறவனை நீ இப்படி தினம் கவலைப்படுத்திருக்கீங்கன்னு யாரும் கேட்கல. பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. 15 வருஷம் ஆயிருச்சு, எனக்கு கல்யாணம் ஆகியே 14 வருஷம் ஆயிருச்சு. இதை யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு இதுல முகம் சுளிக்க வந்துருது. அந்த முகத்தை ஒரு தடவை காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பாப்போம். அப்ப 15 வருஷமா என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க, கோதறி திங்கிரியல எல்லாரும் என்னை என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் மகன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிருச்சு. இதெல்லாம் அவன் பார்த்தானா, அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க? அதுல உங்களுக்கு முகம் சுளிக்க மாட்டேங்குது. கேவலப்படுற அவமானப்படுறவன் seeman, அவன் குடும்பம், அவன் பிள்ளைகள்னா என்னை சுத்தி நிக்கிறேன், இந்த என் மகன் நிக்கிறான், இவன் என்ன நினைப்பா என்னைய? அதெல்லாம் உங்களுக்கு அவமானமா இல்லையே, கேவலமா இல்லையே? அதே என்னைய சொல்லும் போது சிரிக்குத முகம், நாங்க என் ஆதங்கத்தை சொல்லும் போது அப்படி சுளிக்குது. என்னையா உனக்கு வந்துருச்சு? இந்த திமுக இருக்க ஒரு தலைவன் இதை பத்தி பேச தகுதியோட இருக்குன்னு சொல்றான். ஒருத்தன் சொல்றா பாப்போம். ஒரு தலைவன் பாலியல் குற்ற வழக்கு, பாலியல் குற்றம், என்னையா குற்ற வழக்கு, என்ன பாலியல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா? சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. முகம் சொல்லிச்சா சுழிச்சுக்கிட்டு இரு. எனக்கு என்ன? எவன் சொல்றான்? காலங்காலம் அதை பேசிருக்கிறவன் இந்த திமுக அல்லக்கை பயில இந்த வாடகை வாய் நாய் பேசிட்டு இருப்பான். வேற எவன் பேசுவான்?
இந்த பேட்டியோட இறுதியில seeman இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை பத்தி பேச ஒரு திமுக தலைவர்களுக்காவது தகுதி இருக்கா அப்படின்னு கேட்டிருப்பாரு. ஏன் அப்படி கேட்கிறாரு? திமுக தலைவர் எல்லாருமே ஒழுக்க சீலர்களாச்சு அப்படின்னு திராவிட தலைவர்களான ஈவேரால ஆரம்பிச்சு தற்போதைய தலைவரா இருக்க உதயநிதி வரைக்கும் இந்த மாதிரி ஏதாவது சர்ச்சைகள் வந்திருக்கா அப்படின்னு இணையத்தை தேடி பார்த்தா அதிர்ச்சி அளிக்கும் வகையில எக்கச்சக்கமான புகார்கள் குவிந்து கிடக்கு.
இப்படி seeman மேல கொடுக்கப்பட்ட புகார் போலவே திராவிட தலைவர்கள் மேல எழுந்த புகார்களை பற்றி ஊடகங்களை கிடைக்கக்கூடிய செய்திகளை பத்தி தான் இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவு முழுக்க சொல்லப்பட்ட தகவல்கள் அனைத்துமே ஊடகங்கள்ல வெளியானதுதான். இதோட உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உடன்பிறப்புகள் ஆசைப்பட்டா அந்தந்த ஊடகங்களையோ அல்லது சம்பந்தப்பட்ட நபர்களே தொடர்பு கொண்டு பேசி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க திராவிட தலைவரான ஈவேரால இருந்து ஆரம்பிக்கலாம். ஈவேராவோட இளமை காலம் எப்படிப்பட்டது அப்படின்னு தமிழர் தலைவர் அப்படிங்கிற புத்தகத்துல பக்கம் 58 இருக்கு. அதாவது ராமசாமியார் பொது வாழ்வில் தலையிடுவதற்கு முன் பெரிய மைனராய் விளங்கினார். அவர் மைனர் விளையாட்டின் வினோதங்களை பற்றி இன்றும் அவரது தோழர்கள் வேடிக்கையாக கூறுவார்கள். சில சமயங்களில் அவரும் கூறுவார். அந்நாளில் ஈவேரா பெரும்பாலும் விலை மாதர் இல்லங்களிலேயே புகுந்து புறப்படுவார். அதற்கேற்ற கூட்டாளிகள் பலர். நிலா காலங்களில் ராமசாமியும் அவர் கூட்டாளிகளும் விலைமாதர் கூட்டத்துடன் காவிரியாற்று மணலுக்கு செல்லுவார்கள். இரவு முழுவதும் ஆற்று மணலில் கூத்தடித்து விட்டு விடியற் காலையில்தான் வீட்டிற்கு திரும்புவார்கள். இக்கூட்டத்துக்கு ஈவேராவின் வீட்டிலிருந்துதான் சாப்பாடு கொண்டு போக வேண்டும். சாப்பாடு போகும் செய்தி தாய் தந்தையருக்கு தெரியக்கூடாது. ஈவேரா இச்சமயம் நாகம்மையாரின் உதவியையே நாடுவார். அம்மையாரும் வீட்டார் அறியாமல் கணவன் விரும்பும் உணவுகளை ஆக்கி விடுவார். அவ்வுணவுகள் வீட்டு புறக்கடை வழியாக வண்டி ஏறி காவிரிக்கு போய்விடும். ஆகா, என்ன ஒரு அருமையான திராவிட பண்பாடு! திருமணமான பிறகும் விலைமாதர்களோட இருக்கும் தன் கணவனுக்கு வீட்டிலிருந்தே சாப்பாடு அனுப்பும் நாகம்மையாரின் பெண் விடுதலை பாராட்டத்தக்கது. அடுத்ததா அண்ணாதுரை பற்றி வினவு அப்படிங்கிற இதழ்ல பிழைப்புவாதத்தின் பிதா மகனுக்கு நூற்றாண்டு நிறைவு அப்படிங்கிற தலைப்புல ஒரு கட்டுரை வெளிவந்திருந்தது. அந்த கட்டுரையின் இறுதியில கருப்புக்கரசி கண்ணகி என்று தமிழ்நாட்டுக்கு ஒரு சீதையை உயர்த்தி பிடித்த அண்ணாவின் அத்தனை தம்பிமாரும் கோவலன்களாகி ஒழுக்கக்கேட்டில் மூழ்கி கிடந்தார்கள். அண்ணாவும் விதிவிலக்கல்ல. இந்த கேடுகெட்ட போக்கினை நான் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல, அவள் படிதாண்டா பத்தினியும் அல்ல என்று கூச்ச நாச்சமின்றி இப்பேரறிஞர் விளக்கம் வேறு தந்தார் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஆனா அண்ணாதுரை யாரை பத்தி அப்படி சொன்னார் அப்படின்னு ஏதாவது உடன்பிறப்புகள் விளக்கம் கொடுத்தா நல்லா இருக்கும். அடுத்ததா தமிழின தலைவர் அப்படின்னு தானே சொல்லிக்கிற கருணாநிதியை பற்றி பார்க்கலாம். ஒரு செய்தியில முன்னாள் திமுக அமைச்சரான OP Raman எனக்கு வேலூரில் சிகிச்சை ஏற்பாடு என்ற பெயரால் சதி செய்து என் மனைவியை பிரித்தது யார், கருணாநிதிக்கு தெரியாதா? கருணாநிதி விரும்பினால் மறைக்கப்பட்ட உண்மைகளை மக்களிடம் சொல்ல தயார் அப்படிங்கிற தலைப்புல ஒரு கட்டுரை வெளிவந்திருந்தது. அதை பற்றிய தகவல்களையும் ஏதாவது உடன்பிறப்புகள் தெளிவா சொன்னா நல்லா இருக்கும். அதே போல குமுதம் ரிப்போர்ட்டர்ல கொந்தளிக்கும் குடும்ப உறவுகள் இன்னொரு மணியன்மை அப்படிங்கிற தலைப்புல கருணாநிதியும் குஷ்புவும் பக்கத்துல இருக்க மாதிரி ஒரு போட்டோவை போட்டு ஒரு கட்டுரை வெளியிட்டு இருந்தாங்க. அது ஏன் வெளியிட்டாங்க அப்படின்னு குமுதம் ரிப்போர்ட்டருக்கு தான் தெரியும். அதே போல இந்திய அரசு திருமண சட்டத்தின்படி திருமணமான பின் தன்னோட மனைவி உயிரோட இருக்கும் போதே விவாகரத்து பெறாம இன்னொரு திருமணம் செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது சட்டப்படி குற்றம். ஆனா தன்னோட இரண்டாவது மனைவியான தயாலு உயிரோடு இருக்கும் போதே மூன்றாவதா ராஜாத்தி அம்மாளையும் திருமணம் செய்ததா கருணாநிதி அவர்களே சொல்றத நீங்களே கேளுங்க.
எனக்கும் இங்கே அமர்ந்திருக்கின்ற ராஜாத்தி அம்மையாருக்கும் திருமணம் நடைபெற்று நாங்கள் வாழ்க்கை துணைவர்களாக இருந்தோம். ஆனால் இது ஊருக்கெல்லாம் தெரியும், என்னுடைய வீட்டுக்கு மாத்திரம் தெரியாது. அறிஞர் அண்ணாவுக்கே தெரியும். அவருடைய அனுமதி பெற்றுத்தான் இது ஏற்பட்டது. அந்த மணவிழா நடந்தது அண்ணாவுடைய வாழ்த்தோடுதான். என்னுடைய வீட்டுக்கு இது தெரியாது, என்னுடைய மனைவிக்கு தயாளமையாருக்கு தெரியாது. செய்தி கேள்விப்பட்டு என்னுடைய மனைவி ராஜாத்தி ஓடோடி வந்து மருத்துவமனையிலே நான் படுத்திருந்த அறைக்குள்ளே என்னை பார்த்ததும் அலங்கோலமாக உடம்பெல்லாம் ரத்தம் வழிய, தலையெல்லாம் ரத்தம் வழிய, 10 டாக்டர்கள் என்னை சுற்றி சிகிச்சை செய்து கொண்ட காட்சியை பார்த்த ராஜாத்தி தலைவிரி கோலமாக ஐயோ என்று அலற, அப்படி அலறிய காட்சியை பார்த்துவிட்டு அங்கே இருந்த என் மனைவி தயாளு பக்கத்தில் இருந்த மனோரமாவை கேட்டுகிறார், யார் அது இப்படி இருந்து அலறுகிறார்களே என்று. அப்பொழுது அவர்கள் காட்டி கொடுத்திருக்கிறார்கள் என்னை. ஊரெல்லாம் தெரிந்த விஷயம் உனக்கு தெரியாதா அம்மா? இவர்தான் ராஜாத்தி அம்மா என்று போட்டு உடைத்து விட்டார்கள்.
சமீபத்துல நெல்லை கண்ணன் பேசின ஒரு காணொலியை பார்க்க நேர்ந்தது. அதுல அவரு பாத்திமா பாபு பத்தி ஒரு செய்தி சொல்லியிருப்பாரு.
சரியா பிறந்திருக்கான், சங்கமே வேண்டாம், எல்லா பணம் பண்ணுவான். இந்த பாத்திமா பாபுன்னு டிவியில ஒரு பிள்ளை ரொம்ப அழகா இருந்து நல்ல பிள்ளை, ரெண்டாளப்ப நிர்வாணமா ஓட விட்டாங்க மவுண்ட் ரோட்டையில. அப்புறம் சொன்னா பெண்களை எல்லாம் அவர் அரசாங்கம் பாதுகாக்குமா, எங்க பாதுகாக்கும்? அதுக்கு ஒரு பையன் சொன்னா இப்ப முடியாதுன்னு நினைச்சு அதனால சொன்னாங்க. அது திருநெல்வேலிக்கார பையில வெறும் நாங்க போயிடுவோம். நான் என்ன பண்ணேன்?
அது உண்மையா என்ன அப்படின்னு இணையத்துல தேடி பார்க்கும்போது நிறைய தகவல்கள் கிடைச்சது. அதாவது பாத்திமா பாபுவை கடத்தினாரா ஸ்டாலின், 30 ஆண்டுகளாக துரத்தும் வதந்தி அப்படின்னு ஃபேக்ட் செக் செஞ்சு அது பொய் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸ்டாலின் பாத்திமா பாபு தொடர்பாக பல்லாண்டுகளாக புகைந்து கொண்டிருக்கும் வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி அப்படிங்கிற தலைப்புல தினமணி ஒரு கட்டுரை வெளியிட்டிருந்தது. அதுல பாத்திமா பாபுவோ, என் வாழ்க்கையில அப்படி ஒரு சம்பவமே நடக்கல, நான் ஸ்டாலினை பார்த்தது கூட கிடையாது அப்படின்னு இந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில பேசியிருந்தாங்களா பேச வைக்கப்பட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனா பாத்திமா பாபு சொன்னதுல இருந்து இது ஒரு வதந்தி அப்படின்னு நாம புரிஞ்சுக்கலாம். ஆனா அதிர்ச்சி அளிக்கும் வகையில இன்னொரு தகவல் கிடைச்சது. அதாவது 2006ஆம் ஆண்டு ஜூலியன் அசாஞ்சே அப்படிங்கிறவரு அமெரிக்க அரசு வைத்திருந்த பல்வேறு ரகசிய தகவல்களை விக்கிலீக்ஸ் அப்படிங்கிற தலைப்புல வெளியிட்டாரு. அன்றைய காலகட்டத்துல அது மிகப்பெரிய பேசுபடு பொருளானது. இதனாலேயே ஜூலியன் அசாஞ்சேவை கொல்ல அமெரிக்க அரசு திட்டமிட்டது. இந்த நிலையில தான் அவரு ரஷ்யால போய் தஞ்சம் புகுந்தாரு. அப்படிப்பட்ட விக்கிலீக்ஸ்ல the suns also rise, Karunanidhi keeps power in the family அப்படிங்கிற தலைப்புல கருணாநிதி குடும்பத்தை பத்தி விரிவான தகவல்களை கொடுத்திருந்தாங்க.
அதுலதான் ஒரு அதிர்ச்சி அளிக்கும் தகவல் கிடைச்சது. அதாவது Stalin had something of a thuggish reputation in the 1970s, including alleged involvement in multiple sex scandals. Many in Chennai still tell stories, perhaps apocryphal, of pretty girls being plucked off from the streets and handed over to Stalin for his amusement அப்படின்னு போட்டிருந்தாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஆனா இந்த தகவல் public library of US diplomacy அப்படிங்கிற இணையத்துல இருந்தது. அதே போல திமுகவின் மகளிர் அணி செயலாளராக இருந்த பால் மலரின் கொலை வழக்கிலையும் ஸ்டாலின் மீது புகார் சொன்னாரு இறந்து போன பால் மலரோட கணவன். அதை பத்தி ஜூனியர் விகடன்ல விரிவான கட்டுரை வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தினமலர்லயும் அதை பத்தி எழுதியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தினத்தந்தி ஊடகத்திலையும் இது பற்றி விரிவா ஒரு காணொலி வெளியிட்டிருந்தாங்க. அதையும் பாருங்க.
பால் மலர் கொலையில நிறைய சந்தேகங்களை அவருடைய கணவர் முன் வச்சிருக்கிறார். சிபிசிஐடி போலீசாருடைய விசாரணையில முக்கிய பிரமுகர்களுடைய தலையீடு இருந்திருக்கலாம்ங்கிறது பலருடைய சந்தேகம்.
திமுகவில் பிரபலமான பெண்மணியாக இருந்தார் பால் மலர். 2008 ஜூன் 3ஆம் தேதி பால் மலர் சென்னைக்கு வந்த நிலையில் முதலில் அவரது செல்போன் தொடர்பு துண்டிக்கப்பட்டது.
தலைவர் பிறந்த நாள் ஜூன் 3ஆம் தேதி அப்படின்னு எப்பயும் அவ போயிடுவா வருஷம் வருஷம். நான் தான் என்ன பண்ணுறேன், திருப்புவனத்தில் மதுரையில் வந்து புதிய எக்ஸ்பிரஸில் ட்ரெயினில் வண்டி ஏற்றி விட்டேன். நைட்டை புறப்படுறோன்னா இன்னும் வரல அப்படின்னு சொல்லி நைட்டு ஃபோனு அவளோட இதுக்கு ட்ரை பண்ணேன். ஃபோன் ரீச் ஆகல, not reach ஆகல, சுவிட்ச் ஆகுங்கிறது வரல.
குமரவேலு மனைவியை தேடி சென்னை வந்தபோது தனது வீட்டு வாசலிலேயே மனைவி கொலையான செய்தியை படிக்க நேர்ந்தது. காஞ்சிபுரம் மாவட்டம் மணிமங்கலம் குளக்கரையில் பிணமாக கிடந்தது தனது மனைவிதான் என 2008 ஜூன் 4 அடையாளம் காட்டினார் குமரவேலு.
ராயபுரில் போய் பாடி 6ஆம் தேதி காட்டினாங்க. எடுத்த கையோட சுடுகாட்டில் வச்சுட்டு வந்தது தான் தெரியும். நான் குளிக்க கூட இல்லை. வீட்டுக்கு வந்தேன். போலீஸ்காரர் ஒன்று வரதராஜன் இன்ஸ்பெக்டர் எனக்கு ஃபோன் போடுறாரு. கொண்டு போகிறோம் என்னங்கிற எந்த ஒரு தகவலுமே போலீஸ்காரன் என்கிட்ட சொல்லவில்லை. யார்ட்டையும் என்னமோ சினிமாவில் வர்ற ஃபைட் சீனுக்கு போகிற மாதிரி காரை கொண்டுட்டு அந்த விரட்டில் கொண்டு போகிறாங்க. அதிலே தெரிஞ்சு போச்சு ஒரு பய உணர்வு எனக்கு ஏற்படுத்தணுங்கிறது அப்படின்ட்டுன்னு. 2 நாள் என்னை சுத்தமாக அங்கேயே உட்கார வச்சிருக்காங்க. இது தொடர்ந்து ஒரு 10 நாள் 15 நாள் இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்கே உட்கார வைப்பாரு, சோமமங்கலம் வந்துருப்பான்றாரு. நானும் இங்கேருந்து அங்கேருந்து போயிடுறது. திருப்பி அங்கே போகும்போதும் ஒரு போலீஸ்காரங்க சில இதுலையும் கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் வந்துடாத, நீ என்னப்பா பொசுக்கு பொசுக்குன்னு வந்துடுற.
குமரவேலு தனது மனைவி கொலை வழக்கு தொடர்பாக நிறைய சந்தேகங்களை காவல்துறையிடம் தெரிவித்தார். ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை என குற்றம் சாட்டுகிறார் அவர்.
போலீஸு இன்னமும் அதை எந்த ஒரு இதுவும் நடவடிக்கையும் எடுக்கலை.
பால் மலர் என்று கொலையானாரோ அன்று முதல் இன்று வரை மேல்மட்டம் என்ற வார்த்தை குமரவேலுவின் வாயிலிருந்து தவறாமல் வெளிவருகிறது.
இவங்களாவே ஒன்று ஒன்றையும் சொல்லி சொல்லி என்னை சந்தேகங்களை அதிகப்படுத்தி இவங்க தான் எங்கள் அப்பா குதிரை உள்ள இல்லைங்கிற கதையை கொண்டு வந்துட்டாங்க. இவங்களே சொல்றாங்க மேல்மட்டத்தில் இதே சிபிசிஐடி போலீஸும் இந்த வார்த்தை தான் சொல்லி மேல்மட்டம் மேல்மட்டம் போது யார் அப்போ குறிக்குது?
அடுத்ததா குமுதம் ரிப்போர்ட்டர்ல அரசியல் வாரிசு நம்பர் நடிகை காதல் மோதல் தற்கொலை முயற்சி பின்னணி அம்பலம் அப்படிங்கிற தலைப்புல ஒரு தலையங்கம் வெளியிட்டிருந்தாங்க. இதை பத்தி அதிமுகவை சேர்ந்த பலர் தொடர்ந்து பேசிட்டு வர்றாங்க.
இந்த அரகுற ஆட்சியில அமைச்சரா இருக்கிற, விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்கிற விளையாட்டு பையன் பால்டாயில் பாய்.
அப்புறம் நாங்க பேச ஆரம்பிச்சோம்னாக்க இன்னும் அசிங்கமாகும். உன் பால்டாயில் வரலாறுலாம் நாங்க பேச வேண்டிய.
அடுத்ததா ஜூனியர் விகடன்ல 2009ஆம் ஆண்டு வாரிசுக்கு ஒரு வாரிசு அப்படிங்கிற தலைப்புல ஒரு கிசுகிசு வெளியிட்டிருந்தாங்க. அதுல தமிழக வாரிசு அரசியல் தலைவர் ஒருவருக்கும் இளம் நடிகை ஒருவருக்கும் நெருக்கம் அதிகமாகி வாரிசு ஒன்று கருவானதாம். பெரிய இடத்திலிருந்து கடுமையான அழுத்தம் கொடுத்து கருவை கலைத்து விட்டார்களாம். நடிகை மிகுந்த மனவேதனையில் இருப்பதை அறிந்த ஒரு டீம் அவரை வைத்து அரசியல் வாரிசுக்கு எதிராக அஸ்திரத்தை ஏவ தயாராகி வருகிறதாம் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. ஆனா அந்த வாரிசு அரசியல் தலைவர் யாரு அப்படின்னு அவங்க குறிப்பிடல. அது மட்டும் இல்லாம ஆண்ட்ரியாவும் ஒரு ஊடகத்துக்கு திருமணமான ஒரு நபருடன் நான் தவறான உறவு வைத்திருந்தேன். அந்த நபர் என்னை உடல் அளவில் மிகவும் காயப்படுத்தினார். நான் செய்த தவறால் என் வாழ்க்கையே இருண்டு போய்விட்டது. உடல் மனத்தாலும் காயப்பட்டிருந்த நான் அந்த துயரத்தால் அடக்க முடியாமல் கவிதைகள் எழுதினேன். உடல் மற்றும் மன ரீதியாக பெரும் பாதிப்பில் இருந்து மீள ஆயுர்வேத சிகிச்சை எடுத்துக்கொண்டேன். சிறிது காலம் நடிப்பில் இருந்து விலகியிருந்தேன் என்று வெளிப்படையாக பேசியுள்ளார் நடிகை ஆண்ட்ரியா. ஆனால் அந்த நபர் யார் என்பதை மட்டும் சொல்ல மறுத்துவிட்டார் அப்படின்னு குறிப்பிட்டது அந்த ஊடகம். இது தொடர்பா புரோக்கன் விங் அப்படிங்கிற தலைப்புல தன்னோட கவிதைகளை தொகுப்பா வெளியிட முயன்றாங்க ஆண்ட்ரியா ஜெரமையா. ஆனா அந்த வாரிசு அரசியல் தலைவர் கடும் அழுத்தத்தை கொடுத்து அவர் சார்ந்த கவிதைகளை மட்டும் அதுல இருந்து நீக்கி அதன் பிறகுதான் அதை வெளியிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல ஏஷியாநெட் நியூஸ் Tamil அப்படிங்கிற ஊடகத்துல உதயநிதி ஸ்டாலினை பார்த்தது கூட இல்லை, ஸ்ரீரெட்டி அந்தர் பல்டி அப்படிங்கிற தலைப்புல ஒரு கட்டுரை வெளியிட்டிருந்தாங்க. அதுல Tamil தெலுங்கு சினிமாவின் முன்னணி நடிகர்கள் அத்தனை பேரையும் குறித்து சர்ச்சையான பதிவுகள் போட்டு தொடர்ந்து வம்பிழுத்து வந்த நடிகை ஸ்ரீரெட்டி நேற்று உதயநிதி ஸ்டாலின் குறித்து மிகவும் கொச்சையான பதிவு ஒன்றை வெளியிட்டு அது குறித்து இன்று பத்திரிகையாளர்களை சந்திக்கவிருப்பதாக செய்தி அனுப்பியிருந்தார். அப்பதிவுகள் கண்டு திமுகவின் உடன்பிறப்புகள் கொந்தளிப்பு அடைந்திருந்த நிலையில் நடுவில் நடக்க வேண்டியது நன்றாகவே நடந்துவிட்டது போல தெரிகிறது. இன்று பத்திரிகையாளர்கள் முன்னிலையில் அப்படியே தலைகீழ் பல்டி அடித்த ஸ்ரீரெட்டி தான் இதுவரை உதயநிதி ஸ்டாலினை பார்த்தது கூட இல்லை என்கிறார். இன்று காலை பிரசாத் லேபில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இது குறித்து பேசிய அவர், உதயநிதியை நான் நேரில் கூட பார்த்தது கிடையாது. உதயநிதியை பற்றி தவறுதலாக போடப்பட்ட பதிவு எனது ட்விட்டர் கணக்கு இல்லை, போலியான கணக்கு. உதயநிதி பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த முயற்சி செய்யும் யாரோ என்னை இம்மாதிரி வம்பில் மாட்ட வைத்திருக்கிறார்கள். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் என்னையும் வாழ வைக்கும் என்று நம்புகிறேன். நான் மிக விரைவில் அரசியலுக்கு வருகிறேன், தமிழகத்திற்கு சேவை செய்ய காத்திருக்கிறேன் என்று உளறி கொட்டுகிறார் அவர் அப்படின்னு போட்டு அதுக்கு கீழே ஸ்ரீரெட்டி போட்ட பதிவையும் போட்டிருக்காங்க. அந்த பதிவை நான் படிக்க விரும்பல, நீங்களே படிச்சு தெரிஞ்சுக்கோங்க.
அதே நேரத்துல இதே போன்ற புகாரை ஸ்ரீரெட்டி விஷால் மேலையும் வச்சாங்க. அதன் பிறகு சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாண் மேலையும் இதே மாதிரி விமர்சனத்தை வச்சாங்க. இதனால அவங்க ரெண்டு பேரும் ஸ்ரீரெட்டி மேல வழக்கும் தொடுத்தாங்க. ஆனா தமிழ்நாட்டுல உதயநிதி ஸ்டாலினோ இல்ல விஷாலோ ஸ்ரீரெட்டி சொல்றது பொய் அப்படின்னு அதை மறுத்து ஸ்ரீரெட்டி மேல எந்தவித வழக்கும் தொடுக்கல அப்படிங்கறதான் குறிப்பிடத்தக்கது. அதே போல கடந்த ஆண்டு சென்னையில ஒரு ரேஸ் நடந்தது. அந்த ரேஸ் நடக்கவே நிவேதா பெத்துராஜ் தான் காரணம் அப்படின்னு சவுக்கு சங்கர் உள்பட பல்வேறு ஊடகவியலாளர்களும் பல்வேறு ஊடகங்களும் தொடர்ந்து செய்திகள் வெளியிட்டு வந்தது. அடுத்ததா ஒரு அதிர்ச்சி அளிக்கும் செய்தியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். திராவிட தலைவர்கள் தான் இப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான தொல் திருமாவளவன் மேல தன்னை திருமணம் செய்துக்கிறதா சொல்லி ஏமாற்றிட்டாரு அப்படின்னு புகார் கொடுத்திருக்காங்க கவிதா அப்படிங்கிறவங்க. இதை பத்தி ஜூனியர் விகடன்ல ஒரு விரிவான கட்டுரையும் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் பத்தி கவிதா கொடுத்த பேட்டியை நீங்களும் கேளுங்க.
நான் தொல் திருமாவளவனை 2 வருஷத்துக்கு முன்னால நான் வந்து டெல்லியில சந்திக்கிறேன். என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டாரு. நான் ஒரு குழந்தைய அடாப்ட் பண்ணிக்கிறேன்.
தொல் திருமாவளவன் உங்களை வந்து ஏமாத்திட்டாருன்னு சொல்றீங்க,
ஆமாங்க, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாரு. ஆனா வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்காம என்னை ஏமாத்திட்டாரு.
என்ன காரணம் சொல்றாருங்க அவரு?
இப்ப வந்து ஜாதி பிரச்சனைக்காக ஒரு காரணம் சொல்றாரு. ஜாதி வந்து ஒரு காரணமா சொல்லி என்னை வந்து வேண்டான்னு சொல்றாரு. ஏன்னா ஒரு குழந்தை வந்து அடாப்ட் பண்ணிக்கிறனால அந்த குழந்தை வேண்டான்னு சொல்றாரு.
அவருக்கு உங்களுக்கு எப்படி தொடர்பு?
நான் வந்து நான் டெல்லியில பார்த்து பேசி பழகினேங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு நட்பா மாறுச்சு. என் பொண்ணோட பிறந்த நாளுக்கு எல்லாம் வந்தாரு. டிஜிபி ஆபீஸ்ல எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிக்கிறாரு. அதனால வந்து எனக்கு என்னோட இடத்தையோ இல்ல வந்து நான் வந்து இப்ப தனி மரமா நான் இருக்கேன். என் குழந்தையும் எனக்கு எந்த ஆதரவும் இல்லாம இருக்கேன். தயவு செய்து எனக்கு வந்து நீதி வழங்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். என்ன கொலை மிரட்டல்? ஆமா, தொல் திருமாவளவன் விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து என்னை டிஜிபி ஆபீஸ்லயே வந்து எனக்கு டிஎஸ்பியே சொன்னாரு, இந்த மாதிரி அவங்க என்னை கொல்றதுக்காக ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு.
தனது குற்றச்சாட்டுக்கு ஆதாரமாக கவிதா திருமாவளவன் என்ற பெயரில் இருந்த தனது வங்கிக் கணக்கையும் தனது தத்து குழந்தையின் பிறந்த நாளின் போது மூவரும் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தையும் ஆதாரமாக காட்டியுள்ளார் கவிதா.
இப்படி இன்னைக்கு seeman மேல அவதூறு பரப்பிட்டு இருக்க திராவிட ஹைனாக்கள் தங்கள் தலைவர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னு பார்த்துட்டு அதன் பிறகு மற்றவங்க மேல சேற்றவாரி இறக்கிட்டோம். இந்த சம்பவம் பற்றி ஊடகவியலாளரான அருள்மொழிவர்மன் ஒரு சிறப்பான பதிவை எக்ஸ் தளத்துல வெளியிட்டிருந்தாரு. பணமும் அதிகாரமும் இருந்தால் ஒருவர் தூய்மையான மனிதராக வலம் வர முடியும். அந்த பணமும் அதிகாரமும் இல்லாத நபர் ஏதோ ஒரு வகையில் அவர்களை தொந்தரவு செய்தால் அந்த பணமும் அதிகாரமும் செய்யும் வேலைகள் அசாதாரணமாக இருக்கும். ஆனால் சுலபமாக அம்பலப்பட்டு போகும். அப்படித்தான் அம்பலப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பணமும் அதிகாரமும் இருப்பதால் தான் பலரால் தங்களின் இளமை காலத்தில் அதிகார பலத்தில் இருக்கையில் பெண்களின் மீது வன்கொடுமை செய்தது வெளிவராமல் பார்த்து கொள்ள முடிந்தது.
பணமும் அதிகார பலமும் இருப்பதால் தான் உங்களுக்கு அழகான மக்கள் பிரதிநிதி கிடைப்பார் என்று ஒருவர் சொல்லும் போது இன்று எழுந்திருக்கும் திடீர் போராளிகள் மௌனம் காத்தார்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இப்படி seeman முன்வைக்கும் Tamil தேசிய அரசியலை எப்படியாவது ஒடுக்கணும், அப்போதான் தமிழ்நாட்டுல திராவிடம் அப்படிங்கிற பேர்ல தெலுங்கர் ஆதிக்கத்தை நிலைநாட்ட முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தொடர்ந்து Tamil தேசிய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய சீமானின் மீது இந்த மாதிரியான அவதூறுகளை பரப்புறாங்க திராவிடர்கள். ஆனா அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் காலம் விரைவில் வரும். நன்றி, வணக்கம்.